Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய ஜனவரி 1ஆம் தேதி முதல் இது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மீறினால் 1000 ரூபாய் அபராதம் மற்றும் ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரக்கூடிய புதிய விதிகளை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுமக்கள் தங்கள் பாதுகாப்பிற்காக ஹெல்மெட் பயன்படுத்துவது குறித்து பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை போக்குவரத்து போலீசார் நடத்த உள்ளனர். 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஹெல்மெட் விதிமுறைகளை வாகன ஓட்டிகளுக்கு கடுமையாக அமல்படுத்த போக்குவரத்து போலீசார் முடிவு செய்துள்ளனர். இதுகுறித்து அனைத்து போக்குவரத்து காவலர்களுக்கும் கடுமையான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் விதிகள் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும், மீறினால் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசும் சாலை பாதுகாப்பு தொடர்பான உச்சநீதிமன்ற குழுவும் கடந்த காலங்களில் இருசக்கர வாகனம் ஓட்டுபவர்களுக்கு பின்னே செல்பவர்களுக்கும் ஹெல்மெட் விதியை அமல்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் அந்த விதி அமல்படுத்துவதற்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பியிருந்தது. சாலை போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றாமல் இருப்பவர்கள் விபத்தில் சிக்கி உயிரிழக்கும் அபாயம் உள்ளது. மேலும் மோட்டார் சைக்கிளில் செல்லும் போது செல்போன் பேசுவது, ஹெல்மெட் அணியாமல் செல்வது, அதிவேகமாக செல்வது போன்றவை உயிருக்கு ஆபத்தாக முடியும் என்று தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அரசு ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஹெல்மெட்டை கட்டாயமாக்கியுள்ளது. ஹெல்மெட் விதிமுறைகளை மீறினால் 1000 அபராதம் விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி 3 மாதங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் எனவும் அரசு அறிவித்துள்ளது. மேலும் வாகனம் ஓட்டுபவர்களுக்கு பின்னால் அமர்ந்திருப்பவர்களுக்கும் தலைக்கவசம் கட்டாயம் என முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். காவல்துறையிடம் உள்ள புள்ளி விவரங்களின்படி பதிவான மொத்த விபத்து வழக்குகளில் பாதிக்கு மேற்பட்டவை இருசக்கர வாகனங்கள் சம்பந்தப்பட்டவையே. கடந்த 2021ஆம் ஆண்டின்படி பதிவான சராசரி விபத்துகளில், அதாவது 1000 விபத்துகளில் 580 விபத்துகள் இருசக்கர வாகனங்களினால் ஏற்பட்டுள்ள விபத்துகளே என்று புள்ளி விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஹெல்மெட் அப்படிங்கிறது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெல்மெட் அணியாமல் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட DRIVING LICENCE, அதாவது ஓட்டுநர் உரிமத்தை 3 மாதம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 விபத்து ஏற்படுதுன்னா அதில் 580 விபத்து இருசக்கர வாகனங்கள்னால் ஏற்படக்கூடிய விபத்து அப்படிங்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃபோன் பேசிட்டு ஓட்டினாலும் சரி, அதே மாதிரி ஹெல்மெட் அணியாமல் அதிவேகமாக சென்றாலும் சரி, கண்டிப்பாக அவங்களோட ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நடைமுறை அமலுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஹெல்மெட் வாங்காமல் இருந்தீங்க அப்படின்னா வாங்கிக்கோங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃபோன் பேசிட்டு போகாதீங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா அதிவேகமாக செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.